அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் ஒவ்வொரு மேஷ லக்னம் மேஷ ராசிக்கு போன பதிவில் பார்த்தோம். இதில் மேஷ லக்னம் ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். லக்னம் ஒன்று தான், மேஷம்தான். ராசி மாறும்போது ரிஷப ராசியாக மாறும்பொழுது அவங்களுடைய வாழ்க்கை பலன்கள் எந்த மாதிரி மாறப்போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதில் அவங்களுடைய சுபாவம், அவங்க வாழ்க்கையில் எதிர்பார்க்கக்கூடிய அனுபவங்கள், அவங்க என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அப்படின்றது ஒரு நெருப்பு ராசி. அந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். ரிஷப லக்னம்ன்றது ஒரு பூமி ராசி. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேசமாக நட்பாக இல்லாத ஒரு கிரகங்கள். அதனால் வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் நிறையா இவங்களுக்கு ஏற்படும். லக்னத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் செயல் ஆற்றலுக்கு காரணம் அப்படின்னா, ரிஷபத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மனசாந்திக்கு, மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு அவர் காரணமாக ஆகிறார். வாழ்க்கையில் செழிப்புக்கும் அந்த ரெண்டாம் இடம் தான் ஒரு காரணமாக அமைகிறது. பணபரம்னு சொல்லுவாங்க, தனஸ்தானம்னு சொல்லுவாங்க. பொதுவாக இவங்களுடைய உடலமைப்பு அப்படி இருக்கும்னா, உடலமைப்பு நல்லா உறுதியாக இருக்கும். முகத்தில் ஒரு விதமான ஈர்ப்பு இருக்கும். பேச்சில் தைரியம் இருக்கும். அதோட மன அமைதி இருக்கும். ரெண்டும் கலந்தே இருக்கும். பேச்சில் நேர்மை, அவங்க செய்கிற செயல்களில் நேர்த்தி, இதெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு சில டைம் பிடிவாதம் பிடிக்கக்கூடியவங்களா இவங்களை அடையாளப்படுத்துகிறாங்க. செவ்வாய் அந்த பிடிவாதத்துக்கு காரணமாக இருக்கும். அதனால் ஒரு சில நேரங்களில் பிடிவாதம் பிடிக்கக்கூடியவங்களாம் இவங்க அடையாளம் காணப்படுறாங்க. ஒரு சில டைம் இதுக்கு ஆப்போசிட்டாக தனிமை விரும்பியாகவும் இருப்பாங்க. தனிமையாக இருக்கிறதையும் விரும்புவாங்க. ஏன்னா ராசி அப்படின்ற ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் அமைதியை நாடுவார். இப்போ அது மாதிரி தான் பல பேர் இந்த ராசியில் உள்ளவங்க, இந்த மேஷ லக்னம் ரிஷப ராசியில் உள்ள கவிஞர்கள் இது மாதிரிலாம் இருக்கலாம். அப்போ அவங்க தனிமையை தேடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். கல்வியில் படிப்பை பொறுத்தவரை தொடக்கத்தில் நல்லா ஆர்வமாக இருப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் கவனம் சிதறும். கணக்கு, கம்ப்யூட்டர், வணிகம், பிஸ்னஸ் அட்மினிஸ்ட்ரேஷன், டிசைனு, அழகு சார்ந்த துறைகள், காஸ்மெட்டிக் அழகு சார்ந்த துறைகள், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கும். மேஷ லக்னம் ஒரு வலிமை கொடுக்கறது. ரிஷப லக்னம் சீரான வளர்ச்சியை கொடுக்கறது. சொந்தமாக தொழில் செய்கிறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. சொந்தமாக தொழில் செய்தால் இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு நல்லது. இவங்க கலை, உணவுத்துறைகள், ரெஸ்டாரண்ட் வைக்கிறது, ஆனால் கலை, உணவுத்துறைகள், நிதித்துறைகள், இதெல்லாம் இவங்களுக்கு நல்லாயிருக்கும். இவங்க இந்த மேஷ லக்னத்துக்கு வந்து 7ஆம் பாவம் துலாம், ரிஷப லக்னத்துக்கு 7ஆம் பாவம் செவ்வாய். மேஷ லக்னத்துக்கு ரிஷப ராசிக்கு அதிபதி வந்து சுக்கிரனாக இருப்பார். அவங்க வீட்டுக்கு 7வது வீட்டு அதிபதி செவ்வாயாக இருப்பார். அதனால மேஷம் கொடுக்கக்கூடிய ஆவேசம், ரிஷபம் கொடுக்கக்கூடிய சீரான வாழ்க்கை ஸ்டைல், இந்த ரெண்டுமே சேர்ந்து சமநிலைப்படுத்திக்கணும். இந்த ரெண்டையும் சமப்படுத்தி தான் அவங்க வாழ்க்கையை வந்து அவங்க செயல்படுத்தணும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல நல்ல உறவு முறைகள் இருக்கும். ஆனால் விட்டு கொடுத்தாதான் நல்லா இருக்கு. பிடிவாதம் இருக்குன்னு ஏற்கனவே சொன்னேன் இல்லையா? அப்போ வந்து விட்டு கொடுத்து போனாதான் கணவன் மனைவி வாழ்க்கை நிலைக்கும், இல்லாட்டினா வாழ்க்கை பிரச்சனை ஆகிடும். அதனால வந்து மேஷ லக்னம் ரிஷப ராசிக்காரர்கள் கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவிக்குள்ள வரும்பொழுது கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது. திருமண வாழ்க்கையில வந்து முன்னால் ஏன்னா பிரச்சனைகள் தான் ஆரம்பிக்கும், அதுக்கப்புறமா சரியாயிடும். அதுக்கப்புறம் ஈக்குவலாக நல்லா ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு பரஸ்பரமாக புரிஞ்சு நல்லபடியாக இருப்பாங்க. ஆனால் பிகினிங்கில் அது மாதிரி வரும்பொழுது கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா லைஃப் நல்லா இருக்கும். அதை வந்து நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். குடும்பத்தில் வந்து இவங்க தான் தலைவர் மாதிரி செயல்படுவாங்க, எல்லாருக்கும் எல்லாம் வேண்டியதை செய்வாங்க. ரிஷபராசியில் சந்திரன் வந்து குடும்பத்துக்கு விசுவாசமானவராக இருப்பார். பிள்ளைகளுக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டியாக இருப்பாங்க. ஆனால் வந்து இவங்க கொஞ்சம் பிடிவாதக்காரங்களாக இருக்கிறதுனால பிள்ளைகளை கட்டாயப்படுத்தி செய்யும்போது அவங்க இவங்களுக்கு தெரியாமல் இவங்களுக்கு எகெயின்ஸ்டாக செய்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் இவங்க பிள்ளைய பற்றி நம்ம கண்டிப்பாக வளர்க்குறோம், சூப்பராக இருப்பான்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களோட ஒவ்வொரு கண்டிப்பு வந்து வெளியில் போய் அவங்க தவறாக போகிறதுக்கு, இவங்களுக்கு எகெயின்ஸ்டாக போகிறதுக்கு, இல்லை இவங்களை பற்றி வந்து கோவப்படுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கணவன் மனைவி, கணவன் நீங்கள் ஜென்ஸாக இருந்தால் மனைவி கூடயும், நீங்கள் லேடிஸாக இருந்தால் கணவன் கூடயும் பிள்ளைகள் கூடயும் எப்பயும் தொடர்புல இருக்கணும். இல்லாட்டினா வந்து மனசு பிரச்சனை உங்களுக்கு வந்துடும். ஏன்னா ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது குடும்பஸ்தானத்துக்கு அது சுக்கிரன்றதுனால குடும்பத்தின் மேலே விசுவாசமாக இருப்பீங்க. அதனால் வந்து எப்போவுமே குடும்பத்தோட தொடர்புல இருக்கணும். அது மாதிரி இல்லாமல் போயிடுச்சுன்னா உங்களுக்கு மன அழுத்தம் ஏற்பட்டுரும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கணும். மேஷ லக்னத்தினால சொத்துக்கான ஆர்வம் அதிகமாக இருக்கும். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் வாங்க முடியாது. மேஷ லக்னம்ன்றதுனால அதுக்கு அதுவே செவ்வாய், ரிஷப லக்னத்துக்கு செவ்வாய், அதுவே சுக்கிரன், ரெண்டு பேருமே வீட்டுக்கு காரணமானவங்க. அதனால நீங்கள் வந்து அதில் வாங்குறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. ஆனால் அவ்வளோ எளிதில் அதை வாங்க முடியாது. சந்திரன் ரிஷபத்தில் இருக்கிறதுனால நிலம், வீடு, வாகனம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் உங்களுக்கு சாதிக்க வச்சுருவார். நீ கண்டிப்பாக வாங்கிடுவீங்க, அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் கிடையாது, அவ்வளோ உடனே நினச்ச உடனே கிடைச்சதுன்றது கிடையாது. அதுக்காக போராடி நீங்கள் வெற்றி அடைஞ்சிருவீங்க. சொத்துக்கள்னால லாபம் கிடைக்கும். ஆனால் வந்து விருப்பங்கள் வந்து அதீதமான விருப்பங்கள் இருக்கலாம். அதனால் வந்து ஆனால் சொத்துக்கள்னால உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும்.
அது பேராசை வந்து நமக்கு சமயங்களில் பிரச்சனை ஆகிடும், அதையும் புரிஞ்சுங்க. ஆனால் நியாயமான உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும். வீடு வாங்கும்போது யோகமும் வரும், ஆனால் நிதானமாக வரும். வீடு வாங்கினதுக்கப்புறம் நல்ல வளர்ச்சி இருக்கும். வீடு வாங்கினோடனே உங்களுக்கு யோகம் கிடைக்கும். ஆனால் வந்து அது கொஞ்சம் நிதானமாக கிடைக்கும், கொஞ்சம் லேட்டாகி கிடைக்கும். நிச்சயமாக அந்த யோகம் கிடைக்கும். உங்களுடைய ஆரோக்கியம் மற்றும் மனநிலைமை எப்படி இருக்குன்னா, தலைவலி, கண்ணு வலி, பிபி இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படலாம். ரிஷபத்தில் சந்திரன் இருக்கிறதுனால மன அழுத்தங்கள், அதாவது மென்டல் டிப்ரெஷன், கவலைப்படுறது, அடிக்கடி கவலைப்படுறது, இது மாதிரியெல்லாம் இருக்கான். அது மாதிரி வந்து தூக்கம், அதனால் வந்து நெஞ்சு வலி, தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் வந்து மாதம் ஒரு தடவை வந்து நீங்கள் ஒரு அனலைஸ் பண்ணிட்டு வாழ்க்கையை வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கொண்டு போகிறது நல்லது. அடிக்கடி நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை வருஷத்துக்கு ஒரு தடவையானு பார்த்து, ஒரு ஜோதிடத்தை காமிச்சு பார்த்து அந்தந்த வருஷத்துக்கு வேண்டிய விஷயங்களை சரி பண்ணி இப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொண்டு போகிறது நல்லது. தியானம், யோகா, கிரியா இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது உங்களுக்கு. ஏன்னா மனசும் உடம்பு ரெண்டையுமே நீங்கள் பராமரிக்க வேண்டியதாக இருக்குது. செவ்வாய் உங்கள் லக்னத்துக்கு அதிபதியாக இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாள்லையும் நீங்கள் சிவனுக்கு வந்து தீபம் ஏற்றுறது நல்லது. அதே மாதிரி சூரியனுக்கும் நீங்கள் தீபம் ஏற்றுறது நல்லது. சந்திரன் ரிஷபத்திலேருந்து உச்சம் பெறாரு. அதனால வந்து சந்திரனுக்கு வந்து நீங்கள் அபிஷேகம் பண்ணுறது, சந்திரனுக்கு வேண்டிக்கிறது, பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனுக்கு அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணி வேண்டிக்கிறது, சங்கடர் சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை வேண்டுறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லது. ராகுகேது தோஷம் இருந்ததுன்னா நவக்கிரக ஹோமம், துர்கையை வழிபாடுறது, இது மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. வாரம் ஒரு தடவை வந்து சிவன் கோயிலுக்கு போங்க, கொஞ்சம் அமைதியாக உட்காந்து வாங்க. இது வந்து மிக மிக நல்லது. இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டீங்கன்னாலே வாழ்க்கையில் உங்களுக்கு நல்லா இருக்கும். இந்த மேஷ லக்னமும் ரிஷபராசியும் உள்ளவங்களுக்கு இந்த பதிவில் அவங்களுக்கு எப்படி இருக்குது, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இதெல்லாம் வந்து ஒரு பொதுவான ஒரு கணிப்புகள். இது வந்து லக்னம் ராசி அப்படின்றத மட்டுமே வச்சு நம்ம சொல்லியிருக்கோம். அதே நேரத்தில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மற்ற கிரகங்கள், குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய், இது மாதிரி சாரி செவ்வாய் தான் பற்றி பார்த்துட்டோம் மேஷ லக்னம்ன்றதுனால. இந்த மாதிரி கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது, மற்ற பாவங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பொறுத்த வாழ்க்கை மாறும். ஒரு சில இதில் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ அதை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதெல்லாம் சரி பண்ணிக்கலாம். உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது அப்படின்லாம் பார்த்து அப்போ வந்து உங்கள் குடும்ப ஜோதிடர்ட்டையோ பக்கத்தில் ஜோசியர்ட்டையோ நீங்கள் காமிச்சு ரெகுலராக காமிச்சு பார்க்குறவங்கள்ட்ட பாருங்கள். அப்படி யாரும் இல்லாட்டினா நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம ரெகுலராக உங்களுக்கு வந்து எப்படி பண்ணுறது என்ன ஏது அப்படின்ற ரெகுலராக உங்களுக்கு கைடன்ஸுக்கு நாங்கள் கூடவே இருப்போம். அதனால் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அனைவருக்கும் இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் வந்து இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், நீங்கள் இல்லாமல் கூட இருக்கலாம், உங்களுக்காக கூட இல்லாமல் இருக்கலாம், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். யார் ரிஷப லக்னம், ரிஷப ராசி, மேஷ லக்னம் அது மாதிரிலாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம தொடர்பில் இருப்போம். இதே மாதிரி அடுத்த பதிவில் மேஷ லக்னம் மிதுன ராசி அதுக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நம்ம பார்க்க போகிறோம். அப்போ அந்த மேஷ லக்னம் மிதுன ராசி எப்படி இருக்குன்றதை அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்கள்கிட்ட விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.